பிரியமானவர்களே, ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த ஆறுதல் சத்தம் ஊழியத்தின் மூலமா உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கூட ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசித்து தியானித்து ஜெபிக்க போகிறோம். அது நிச்சயமாய் உங்களுக்கு பிரயோஜனமுள்ளதாய் இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். எண்ணாகமம் 16ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது.
இந்த வார்த்தையை நான் வாசிக்கும் பொழுது நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த பாத்திரம் எவ்வளவு கனமான பாத்திரம் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். வாதை தொடங்கிய இஸ்ரவேல் ஜனங்களுடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் கர்த்தருடைய வாதை ஜனங்கள் மேலே தொடங்கின பொழுது ஆரோன் தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு ஓடி செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் இடையிலே நின்றான். அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. இந்த உலகத்துல எத்தனையோ கோடி மனிதர்கள் இருக்கிறார்கள், தேவ பிள்ளைகளை. ஆனா இவர்களுக்கு மத்தியிலே உங்களையும் என்னையும் கர்த்தர் தெரிந்து கொண்ட நோக்கம் என்ன? பாவத்திலும் சாபத்திலும் அருவருப்புகளிலும் இச்சைகளிலும் வேசித்தனங்களிலும் குடிவெறிகளிலும் செத்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கும் இயேசுவின் நாமத்தை அறிந்து அவருக்காய் வாழுகிற பிள்ளைகளுக்கும் இடையிலே நிற்கிற ஊழியர்களாய் ஸ்தானாதிபதிகளாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார். கர்த்தருடைய கோபாக்கினை இந்த தேசத்தின் மேல பற்றி எரியாதபடிக்கு நாம் தான் அந்த திறப்பிலே நிற்கிறவர்களாய் செத்து போய் கிடக்கிறவர்களுக்கும் செத்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவிலே நிற்கத்தக்கதான ஒரு தேவ பிள்ளைகளாய் கர்த்தர் உங்களையும் என்னையும் இந்த உலகத்துல வைத்திருக்கிறார். அதுக்குத்தான் இவ்வளோ ஜனங்கள் இருக்கும்போது உங்களை தெரிந்து கொண்டு ரட்சித்து ஞானஸ்நானம் கொடுத்து பாவத்தை மன்னித்து அபிஷேகித்து அனல் மூட்டி ஆண்டவருடைய நாமத்துக்கென்று அவர் வைத்திருக்கிற நோக்கம் என்ன தெரியுமா? பாவத்திலே செத்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு நீங்கள் நடுவுல நிற்கிறவர்களாய், நான் நடுவுல நிற்கிறவர்களாய் கர்த்தர் நம்ம வைக்க ஆசைப்படுகிறார். அதான் பிரதர் ஊழியம், அதான் சிஸ்டர் ஊழியம். கர்த்தர் அதுக்கு தான் நம்ம வைத்திருக்கிறார். நம் முழங்கால்கள் எப்பொழுதும் மரித்து போனவர்களுக்கும் மரித்து கொண்டிருக்கிறவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவுல நம் முழங்கால்கள் நிற்கணும். அப்போது தேசத்தின் மேல இருக்கிற வாதைகள் நிறுத்தப்படும், கர்த்தருடைய கோபாக்கினை விலகும். அதற்குத்தான் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். திறப்பில நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணோம். ஏசாயா சொன்னா, நான் இருக்கிற ஆண்டவரே, உன் சார்பாய் நான் போகிறேன். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். அப்படிப்பட்டதான ஒரு பாரத்தை உங்கள் மேலே வைத்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆரோன் அங்கு நின்ற பொழுது இந்த வாதை நிறுத்தப்பட்டது. நீங்களும் நானும் ஆரோனை போல தேசத்தில் நிற்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஒப்பு கொடுப்போம் தேவ கரத்துல. கண்களை மூடி. அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவர், இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். மரித்தவர்களுக்கு உயிரோடு இருக்கிற இடையிலே ஆரோன் போய் நின்ற பொழுது வாதை நிறுத்தப்பட்டுச்சப்பா. எங்களை கூட திறப்புல நிற்கிறவர்களாய் இந்த உலகத்திலே வாழ்கிற பாவத்திலும் சாபத்திலும் உலகருடைய அருவருப்புகளும் செத்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு ஆண்டவரே உம்முடைய நாமத்தை அறிவிக்கிறவர்களாய் நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். காத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.